வணக்கம். தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஒன்பது நலத்திட்டங்கள் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழக அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு, ஈட்டிய விடுப்பு, மகப்பேறு விடுப்பு காலமும் பதவி உயர்வுக்கான தகுதிக்கான கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளை தமிழ்நாடு மாநில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். அதாவது தமிழக சட்டப்பேரவை இன்று கூடியதும் முதல்வர் விதி எண் நூற்றி பத்தின் கீழ் அரசு ஊழியர்களுக்கு பல்வேறு சலுகைகளை அறிவித்தார். மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக அமைக்கப்பட்ட குழு வரும் செப்டம்பருக்குள் அறிக்கையை சமர்ப்பிக்கும் என்றும் அவர் கூறினார். தமிழக சட்டப்பேரவையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலன் கருதி பல்வேறு அறிவிப்புகளை விதி நூற்றி பத்தின் கீழ் வெளியிட்டு அவர் பேசியதாவது, அதாவது நிர்வாகத்தினுடைய தூண்களாகவும் அரசின் கரங்களாகவும் விளங்குபவர்கள் நம் அரசு ஊழியர்கள் என்று தெரிவித்தார். அதே மாதிரி அகில இந்திய அளவில் நம்முடைய தமிழ்நாடு பல வகையில் முதலிடத்திலேயும் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது. அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரின் உழைப்பும் சீரிய பங்களிப்பும் இதற்கு ஒரு முக்கிய காரணம். அரசு நடைமுறைப்படுத்தி வருகிற நலத்திட்டங்கள் யாருக்கும் விட்டு போகாமல் அனைத்து மக்களையும் சென்றடைய பணியாற்றும் அரசு ஊழியர் ஒவ்வொருவரையும் இந்த தருணத்தில் தமிழக அரசின் சார்பிலும் தனிப்பட்ட முறையிலும் பாராட்டி வாழ்த்தி மகிழ்கிறேன். தற்போது அரசு ஊழியர் நலன் கருதி அவர்களுக்காக ஒன்பது அறிவிப்புகளை வெளியிடுகிறேன். அதில் முதலாவது அறிவிப்பு பாருங்க. அதாவது முதலாவது அறிவிப்பாக கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று காலத்திலேயே அரசின் நிதிநிலையின் மீது ஏற்பட்ட பெருஞ்சுமையின் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரசு அலுவலர்களுக்கான ஈட்டிய விடுப்பு சரண் செய்யும் நடைமுறையை ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினைந்து நாட்கள் வரை சரண் செய்து பணப்பலன் பெறும் வகையில் மீண்டும் செயல்படுத்திட இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இருந்தாலும் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இந்த அறிவிப்பை இந்த ஆண்டே செயல்படுத்திட கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய கோரிக்கையை பரிசீலித்து ஈட்டிய விடுப்பு நாட்களில் பதினைந்து நாட்கள் வரை ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் சரண் செய்து பணப்பயன் பெறலாம். இந்த அறிவிப்பின்படி கிட்டத்தட்ட எட்டு லட்சம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். இந்த அறிவிப்பினை செயல்படுத்திட ஆண்டு ஒன்றுக்கு மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஓரு கோடி ரூபாய் கூடுதல் அரசு ஒதுக்கீடு செய்யும். அடுத்து இரண்டாவது அறிவிப்பு, ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு விழுக்காடு அகவிலைப்படியினை மத்திய அரசு ஊழியர்களுக்கு உயர்த்தி வழங்கிட அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் மாநில அரசு பணியாளர்களுக்கும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்த்தி வழங்கப்படும். இந்த அகவிலைப்படி உயர்வால் பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இந்த உயர்வினை நடைமுறைப்படுத்திட ஆண்டு ஒன்றுக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் கூடுதல் நிதி செலவிடப்படும் என்றும் தெரிவித்தார். அடுத்து மூன்றாவது அறிவிப்பு. மூன்றாவது அறிவிப்பாக அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவர்களுடைய குடும்பத்தினருடன் பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடிடும் வகையில் ஏற்கனவே இதுவரை வழங்கப்பட்டு வரும் பத்தாயிரம் ரூபாய் பண்டிகை கால முன்பணம் தற்போது இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இதனால் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் எட்டு லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். அடுத்த அறிவிப்பு நான்கு. நான்காவது அறிவிப்பு என்னன்னா, அரசு பணியாளர்களுடைய குழந்தைகள் உயர்கல்வி பயில்வதில் இந்த அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது. இந்த அடிப்படையில் அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வி பயில ஒரு ஒரு லட்சம் ரூபாயாகவும், கலை மற்றும் அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் பயில ஐம்பதாயிரம் ரூபாயும் உயர்த்தி வழங்கப்படும். இது வந்து முன்பணம். இந்த கல்வி முன்பணம் உயர்வால் தங்களின் குழந்தைகள் உயர்கல்வி பயில விரும்பும் அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். ஐந்தாவது அறிவிப்பாக அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தமது பணிக்காலத்தில் தேவையின் அடிப்படையில் திருமண முன்பணமாக இதுவரை பெண் ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மற்றும் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இதனை பல மடங்கு உயர்த்தி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் அனைவருக்கும் பொதுவாக ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். அடுத்து ஆறாவது அறிவிப்பு, தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முன்னால் கிராம பணியமைப்பு உள்பட சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்கள், அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழக அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பரிசு தொகை ஐநூறு ரூபாயிலிருந்து அதாவது ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக இனி உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் நான்கு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இதனால் அரசிற்கு கூடுதல் செலவினம் சுமார் இருபத்தி நான்கு கோடி ரூபாயாக இருக்கும். அடுத்து ஏழாவது அறிவிப்பாக, ஓய்வூதியதாரர்கள் அவர்தம் குடும்பத்தினருடன் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட தற்போது வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் நான்காயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் ஐம்பத்தி இரண்டாயிரம் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார். இதனால் பத்து கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும் அரசுக்கு என்று அறிவித்தார். அடுத்து எட்டாவது அறிவிப்பாக, அண்மையில் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட ஒரு குழு அமைத்து அந்த குழு தனது அறிக்கை மற்றும் பரிந்துரையை ஒன்பது மாதங்களுக்குள் சமர்ப்பிக்க ஆணையிடப்பட்டுள்ளது. பல்வேறு அரசு அலுவலர் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கையின் அடிப்படையில் இந்த குழு தனது அறிக்கை மற்றும் பரிந்துரையை செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் சமர்ப்பித்திட அறிவுறுத்தப்படும். கடைசி அறிவிப்பாக, அதாவது ஒன்பதாவது அறிவிப்பு, திருமணமான அரசு பெண் பணியாளர்களுக்கு மகப்பேறுக்காக ஒன்பது மாத காலமாக இருந்த விடுப்பை தற்போது ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் ஓராண்டு காலமாக உயர்த்தப்பட்டு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் தற்போது உள்ள விதிகளின் படி மகப்பேறு விடுப்பு காலம் தகுதிக்கான பருவத்திற்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. இதன் காரணமாக அரசு பணிகளில் பணியாற்றி வரும் பல்லாயிரக்கணக்கான இளம் மகளிர் மகப்பேறு விடுப்பு எடுத்தால் தகுதிக்கான பருவம் உரிய காலத்திற்குள் முடிக்க இயலாமல் அவர்களுடைய பதவி உயர்வு பாதிக்கப்படுவதுடன் பணி மூப்பினை இழக்கும் நிலையும் ஏற்படுகிறது. மகளிர் முன்னேற்றத்திற்காக அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வரும் இந்த அரசு அரசு பணிகளில் பணியாற்றி வரும் மகளிரின் பணி உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் இனிவரும் காலங்களில் அரசு பெண் ஊழியர்களின் மகப்பேறு விடுப்பு காலத்தினை அவர்களது தகுதிக்கான பருவத்திற்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளவும் என்று எடுத்துக்கொள்ளலாம் என்று முடிவு செய்துள்ளது. அந்த வகையில் இன்று கிட்டத்தட்ட ஒன்பது அறிவிப்பினை தமிழக அரசு ஊழியர்களுக்காக தமிழ்நாடு மாநில சட்டப்பேரவையில் தமிழ்நாடு மாநில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார். அதாவது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் வழியில் அரசு ஊழியர்களுக்கு அரணாக, அரசு ஊழியர்களின் நலனில் அக்கறை கொண்ட அரசாக இந்த அரசு என்றென்றும் தொடரும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்தார். நன்றி.